ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றியை நோக்கி முன்னேறும் நாள். உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். இதனால் முக்கிய முடிவுகளை எடுக்க மிகவும் உகந்ததாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் எதிர்பாராத சாதனைகளை அடையலாம். இன்று உங்களைச் சூழ்ந்தவர்களின் ஆதரவை பெறக்கூடிய நாள் என்பதால் புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடுங்கள். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவதால் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் முனைவாளர்கள் இன்று புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்க வாய்ப்புண்டு. இதன் மூலம் நல்ல ஒப்பந்தங்களை பெறலாம். உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த சவால்களை சிரத்தை மற்றும் நிதானத்தால் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். நிதிநிலை. நிதிநிலை மேம்படும் நாள். பழைய கடன்களை அடைப்பது அல்லது புதிய வருமானத்தின் வாய்ப்புகள் உண்டாகும். முதலீடு செய்வதற்கு ஏற்ற நாள். ஆனால் சீரிய முடிவெடுக்க முன் நன்கு ஆராயவும். புதிய வாகனங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கும் யோசனைகள் இருந்தால் திட்டமிடலுடன் செயல்படுங்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று நல்ல நேரத்தில் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் மனநலத்திற்கும் உறவுகளின் வலிமைக்கும் உதவும். பழைய சச்சரவுகள் இருந்தால் அவற்றை தீர்ப்பதற்கு இது உகந்த நாள். குழந்தைகளின் செயல்திறனும் சாதனைகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. உண்ணும் உணவுகளில் நிறைய சத்துக்களை சேர்க்கவும். சிறிய சீர்கேடுகளை கவனிக்க வேண்டும், அசட்டை காட்ட வேண்டாம். நீர்ச்சத்தை அதிகமாக பருகுவதால் உடல் நலம் மேம்படும். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் 9:52 வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் 11:09 வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் 7:20 வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் 9:03 வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை 10:56 முதல் மதியம் 12:23 வரை உள்ளது. வெல்லம் எடுத்துச் செல்லுதல் சிறந்த பரிகாரமாகும்.